அனைவருக்கும் இலட்சியம் சிதம்பரத்தின் ஆன்மீக நல்வாழ்த்துக்கள். இறையருள் இல்லாமல் எதுவுமில்லை. இறைவனை வணங்கி சக்தியை வணங்கி நம் காரியங்களை தொடங்கினால் எல்லாம் வெற்றியாகும் என்பது அனைவரின் நம்பிக்கையாகும். அதனாலே என்றைக்கும் இறைவனை வணங்கி நம்முடைய நல்ல காரியங்களை தொடங்க வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் இலட்சியம் சிதம்பரத்தினுடைய ஆன்மீக நல்வாழ்த்துக்களை சொல்லி இந்த காளியம்மன் பாடலை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன்.
காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா, கருணை உள்ளம் கொண்டவளே எங்க காளியத்தா, கருணை உள்ளம் கொண்டவளே எங்க காளியத்தா, காலமெல்லாம் காத்திடுவாய் ஆத்தா காளியத்தா, காலமெல்லாம் காத்திடுவாய் ஆத்தா காளியாத்தா. காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கர்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா, காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கர்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா, கருணை உள்ளம் கொண்டவளே எங்க காளியத்தா, கருணை உள்ளம் கொண்டவளே எங்க காளியத்தா, காலமெல்லாம் காத்திடுவாய் அத்தா காளியத்தா, காலமெல்லாம் காத்திடுவாய் அத்தா காளியத்தான். காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கர்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா. கண்ணுக்கே ஒளி தருவாள் எங்க காளியத்தா, கைகால்களுக்கு சுகம் தருவாள் எங்க காளியத்தா, கண்ணுக்கே ஒளி தருவாள் எங்க காளியத்தாள், கைகால்களுக்கு சுகம் தருவாள் எங்க காளியத்தா, காட்டுக்குள்ள தான் இருப்பாள் அத்தா காளியத்தா, காட்டுக்குள்ள தான் இருப்பாள் அத்தா காளியத்தா, ஆனா நாட்டுக்குள்ளே நடப்பதெல்லாம் பாப்பா காளியத்தா, ஆனா நாட்டுக்குள்ள நடப்பதெல்லாம் பாப்பா காளியத்தா. ஏய் காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தான், காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தான். சின்ன சின்ன தவறு செஞ்சா பொறுப்பா காளியத்தா, சினங்கொண்டாலே விடவே மாட்டாள் அத்தா காளியத்தா. சின்ன சின்ன தவறு செஞ்சா பொறுப்பா காளியத்தா, சினங்கொண்டாலே விடவே மாட்டா அத்தா காளியத்தா. சீர்திருந்தி வணங்கினாலே கப்பா காளியத்தா, சீர்திருந்தி வணங்கினாலே கப்பா காளியத்தா, அவ சின்னத்தாராபுரத்தில் வாழும் அம்மா காளியத்தா, அவ சின்னத்தாராபுரத்தில் வாழும் அம்மா காளியத்தா.
காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா. காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா. அம்மா அம்மா என்றழைத்தால் வருவா காளியத்தா, ஆயுளைத்தான் காத்திடுவாள் அத்தா காளியத்தா. அம்மா அம்மா என்றழைத்தால் வருவா காளியத்தாள், ஆயுளைத்தான் காத்திடுவாள் அத்தா காளியத்தா. அறம் வளர்க்கும் நல்லவரை காப்பா காளியத்தா, அறம் வளர்க்கும் நல்லவரை காப்பா காளியத்தா. ஆயிரங்கண் உடையவளாம் அத்தா காளியத்தா, ஆமா ஆயிரங்கண் உடையவளாம் அத்தா காளியத்தா. காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா. காளியத்தா காளியத்தா எங்க காளியத்தா, கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா. கவிதை எழுதும் இடத்தினிலே கவிதையாய் வந்தாள், காளி ஆட்டம் போடும் இடத்தினிலே ஆட்டமாய் வந்தாள். கவிதை எழுதும் இடத்தினிலே கவிதையாய் வந்தாள், காளி ஆட்டம் போடும் இடத்தினிலே ஆட்டமாய் வந்தாள். கவி எழுதும் அன்பினிலே இருந்தான். கதை எழுதும் சமயத்திலே கற்பனை தந்தாள், கதை எழுதும் சமயத்திலே கற்பனை தந்தாள். காளி எப்போதுமே எனக்குள்ளிருந்து ஆட்சி செய்கிறாள், காளி எப்போதுமே எனக்குள்ளிருந்து ஆட்சி செய்கிறாள். காளியத்தான் காளியத்தான் எங்க காளியத்தான், கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தா. காளியத்தான் காளியத்தான் எங்க காளியத்தான், கார்மேகமாய் வந்தவளே எங்க காளியத்தான். கருணை உள்ளம் கொண்டவளே எங்க காளியத்தான், கருணை உள்ளம் கொண்டவளே எங்க காளியத்தா. காலமெல்லாம் காத்திடுவாய் ஆத்தா காளியத்தா, காலமெல்லாம் காத்திடுவாய் ஆத்தா காளியாத்தா.